ஒரு தாய் கருவுற்று ஒரு தாய் கருவுற்று பிள்ளை பிறப்பதை போல அது பத்து மாதம், இது ஏழு ஆண்டு காலம். காரணம் என்னவென்றால், நிறைய நபர்கள் பெற்றோர்கள் ஆசைப்பட்டு எனது மகனை ஆலிமாக ஆக்கிவிட வேண்டும் என்ற ஆர்வத்தோடு கொண்டு வந்து மதரசாவிலே சேர்ப்பார்கள். அல்லாஹ்வும் ஆரம்பத்தில் கபூல் செய்வான். ஆனால் அந்த கபூலியத் ஹாத்திமா வரை, கடைசி வரை இருக்குமா என்றால் நிறைய நபர்கள் இடையிலேயே ஓடிவிடுவார்கள். என்னிடத்திலே ஒரு சகோதரர் மிக வருத்தமான ஒரு செய்தியை சொன்னார். ஹசரத், எனக்கு மூன்று பசங்க, எனக்கு மூணு ஆண் பிள்ளைகள். மூன்று நபர்களில் முதலாவது நபரை எப்படியாவது ஆலிமாக ஆக்கிவிட வேண்டும் என்று கல்லூரியிலே சேர்த்து விட்டேன். ஒரு சும்ரா ரெண்டு சும்ரா தாண்டுனா பையன் மூணாவது சும்ரா போகல. அதன் பிறகு அவன் நசீப் அவ்வளவுதான் என்று விட்டு விட்டேன். கொஞ்ச நாள் கழித்தது, இரண்டாவது மகனை எப்படியாவது ஆலிமாக ஆக்கிவிட வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு அரபு கல்லூரியிலே சேர்த்தேன். அவன் ஒரு சும்ரா கூட தாண்டல. இரண்டாவது சும்ரா ஓத மாட்டேன், எனக்கு இந்த மாதிரி ஜுப்பா போடுறது தொப்பி போடுறது எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, சங்கடமா இருக்கு என்று அவன் காரணத்தை சொல்லிவிட்டு ஓடிவிட்டான். சரி, மூன்றாவது பையனையாவது ஆலிமாக்கிறன் என்று வைராக்கியத்தோடு அல்லாஹ்விடத்திலே நிரம் நிரம்ப புலம்பல், ரப்பே மூணாவது பையனாவது ஆலிமாக ஆக்கிவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வைத்து எனது மூணாவது மகனை நான் சேர்த்தேன். அவன் ஆறு மாத காலத்திலேயே வந்து விட்டான். ஒரு வருஷம் கூட இல்லை. நாம் யோசித்து பார்க்கிறோம். அப்போ இந்த கல்வி என்பது அனைவருக்கும் கிடைப்பதல்ல. இந்த கல்வியை பெற்றவர்கள் எப்படி சிறப்பிற்குரியவர்களோ, அல்லாஹ்விடத்திலே மிக நேசத்திற்குரியவர்களோ, அதே அளவிற்கு அவர்களுடைய பெற்றோர்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இந்த பெற்றோர்கள் இருக்கிறார்களே, நான் இந்த சபையிலே சொல்லியாக வேண்டும். இந்த இளமை பருவத்திலே நிறைய பெரிய படிப்பும் படிக்க வச்சிருக்கலாம். இல்லத்திற்கு அவளுக்கெல்லாம் வசதி இல்லை அப்படின்னா ஏதாவது கடைகளிலே சேர்த்து விட்டு ஏதோ ஒரு வருமான சில்லறை பார்த்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி எப்படியாவது ஒன்று இவர்கள் விருப்பப்பட்டிருப்பார்கள் அல்லது பெற்றோர்கள் விருப்பப்பட்டிருப்பார்கள், எப்படியாவது ஆலிமாக வேண்டும் என்று. அல்லாஹு தாலா கபூல் செய்தால் மாத்திரம்தான் ஒருவர் ஆலிமாக ஆக முடியும். ஒரு மிகப்பெரிய சாதனை தான் பெற்றவர்களுக்கு. இந்த சபையிலே வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று இளம் ஆலிம்களின் பெற்றோர்கள் குறித்து ஒரே ஒரு செய்தியை சொல்லி என்னுடைய வாழ்த்துரையை முடிக்கிறேன். நீங்கள் மகத்தான வெற்றி பெற்றவர்கள். நாளை மறுமையிலே ரப்புல் ஆலமீனுக்கு முன்னால் இந்த உலகத்திலே காசு பணங்கள், நிறைய சொத்து சுகங்கள், வீடுகள், கார், பங்களா என்று சுகபோகமான வாழ்க்கை வாழலாம். தன்னுடைய பையனுடைய வருமானத்தை கொண்டு எதுவும் செய்யலாம். பெரிய படிப்பு படிக்க வைத்து சம்பளங்களை உருகியிருக்கலாம், எடுத்திருக்கலாம். ஆனால் அறுபது டு எழுபது தான், மீறினா எண்பது, அதை கடந்தா தொண்ணூறு, அவ்வளவுதான். ஆனால் மறுமையிலே உங்களுக்கு மிகப்பெரிய பொக்கிஷத்தை ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். அதனால் இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று பெற்றோர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் தலையாய மிகச்சிறந்த ஒரு அற்புதமான அல்லாஹ்விடத்திலே ஒரு மிகப்பெரிய பேருபகாரத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், சுவனத்தை பெற்றுக்கொள்வீர்கள். அதற்குண்டான சிபாரிசு செய்யக்கூடியவர்களாக இந்த மூன்று நபர்கள் இருப்பார்கள். மாத்திரமல்ல, இவர்களோடு சேர்த்து இரத்த பந்தத்தையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஆற்றலை இந்த ஆலிம்களுக்கு ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கிறார். அப்பேற்பட்ட இந்த மூன்று ஆலிம்களுடைய வாழ்க்கையை ஹிதாயத்துள்ள வாழ்க்கையாக, ஆலிமே ரப்பானியாவாக ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.